தமிழ்நாட்டு மீனவர் நலன் குறித்து விதி எண் 110 கீழ் இந்த அறிக்கையை தங்கள் அனுமதியோடு நான் அறிவிக்கிறேன். தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க கடந்த 2/4/2025 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மீனவர்கள் பிரச்சினை குறித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினோம். அப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்காக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றும் இலங்கை சிறையில் வாடும் நம் மீனவர்கள் நம் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இலங்கை கடற்படை கைப்பற்றியுள்ள படகுகளை திருப்பித் தர வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தியிருந்தோம். இலங்கை சென்றிருந்த மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் இது குறித்து இலங்கை அரசிடம் பேசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிலே குறிப்பிட்டிருந்தோம். அந்த தீர்மானத்தை மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு உடனடியாக அனுப்பியும் வைத்திருந்தோம். இந்த நிலையில் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் இலங்கை சென்றிருந்தார். அப்போது மீனவர் விடுதலை மற்றும் கச்சத்தீவு குறித்து பெரிய அளவிலான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை.
ஒரு மோசடியான கூட்டமானது மாநில அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எதுக்காக அது? அந்த கூட்டம் நீட்டை எதிர்த்தான். நண்பர்களே, உண்மையை மக்களுக்கு சொல்ல உங்கள் உதவி எனக்கு வேணும். காரணம், நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் 2010 நீட் பில்ல பார்லிமெண்டில் பைலட் பண்ணது யாரு? காந்தி செல்வன்கிற திமுக அமைச்சர். நீங்க ஆட்சியில் இருப்பீங்க, உங்க கட்சியின் பிரதிநிதியே பார்லிமெண்ட்ல இந்த பில்லை பைலட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அதுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டுவீங்களா, கூட்டம் கூப்பிடுவீங்களா? முதலமைச்சருடைய இந்த மோசடி செயல், it is a fraudulent act on the part of the Chief Minister of Tamil Nadu. இவ்வளோ பெரிய மோசடியை செய்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை வன்மையாக கண்டிக்கிறேன் நான். அதோட மட்டும் இல்லை, நீட்டு முதல் எக்ஸாம் என்னைக்கு நடந்தது? 2013. அப்போ பிஜேபி ஆட்சிக்கு வரல, மாண்புமிகு பிரதமர் மோடிஜி இல்லை, நீங்க இருக்கும் பொழுதே நடந்தது. அந்த சமயத்துல அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மேடம் ஜெயலலிதா அவர்கள் எங்கள் மாநிலத்திற்கு ஓராண்டு விலக்கு வேணும்னு கேட்டாங்க. ஓராண்டு விலக்கு கேட்கும் பொழுதே அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? To prepare the students. நான் கேட்கிறேன், 12 வருஷம் ஆகியும் இன்னும் நீங்க மாணவர்களை தயார் பண்ணலையா? அது மோசடி செயல் இல்லையா? ஆளை துப்பு கட்ட செயல் இல்லையா? முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுங்க. அதை விட நாளைய மறுநாள் நீங்க கூட்டி இருக்கிற மோசடியான கூட்டத்துக்கு மாற்றே என்ன? First you resign.
ஏன்னா முதல்ல இந்த நீட்டு பில்லை கொண்டு வந்தது நீங்க, நீட் எக்ஸாம் முதல் எக்ஸாம் நடத்தினது நீங்க. அதற்கு பிறகும் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட் இப்பொழுது அமலில் இருக்கிறது. ஏனென்றால் 2016 சுப்ரீம் கோர்ட்ல செகண்ட் இயர் எக்ஸ்டென்ஷன் வேணும் எங்களுக்கு எக்ஸம்ஷனுக்குன்னு மேடம் ஜெயலலிதா அவர்கள் அரசு முடிவு செய்து கோர்ட்டுக்கு போனது. ஆனால் நீதிமன்றம் மறுத்தது. அப்போ நான் கேட்கிறேன், பி சிதம்பரம் மாதிரியா லீகல் மேட்டர்ல ஒரு இல்லிட்டரேட்டை நான் பார்த்ததே இல்லை. இப்போ சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு சட்டமானது அமலில் இருக்குன்னா அது வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன? Review petition. Supreme கோர்ட்டில் அது சிதம்பரம், ஏன்னா சிதம்பரம் அவர்களுடைய மனைவியார் தான் வந்து இந்த நீட்டுக்காக வாதாடின வக்கீலே. அவர்கிட்ட நான் கேட்கிறேன், திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள் கொஞ்சம் நாலேஜபிள் பர்சனா தெரியுது, சிதம்பரம் அப்படி தெரியல. அவங்க காலடியில் உட்கார்ந்து சட்டத்தை கேட்டுக்குங்கிறேன் நான் சிதம்பரத்தை. ஆகவே இவர்கள் செய்வது மோசடியான செயல். அதோட மட்டும் இல்லை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்கு? 74 மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு. அந்த 74ல 37 காலேஜ் தனியாரோடது. அந்த தனியார் காலேஜ் முதலாளி காலடியில் உட்கார்ந்து 2 சீட்டு வாங்கணுங்கிறது நினைக்கிற அரசியல்வாதியெல்லாம் நீட்டை எதுக்குறான். ஏன்னா ஜாயிண்ட் இன்ஜினியரிங் எக்ஸாம் இருக்கு, ஏன் நீங்க எதுக்கல? ஐஐடி பிரைவேட் ஐஐடி இல்லை, அதனால எதுக்கல, இருந்தா அதுக்கும் எதுப்பானுங்க. ஆகவே ஒன்னு, இவர்கள் நேர்மையற்ற செயல் காரணமா போராடுறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மெடிக்கல் சீட்ஸ் எவ்வளவு? 11,400 சீட் இருக்கு. ஆனால் இந்தியாவில் மொத்தம் எவ்வளவு சீட்டு இருக்கு? 1,15,000 சீட்ஸ் இருக்கு. அதுல 15%, அதாவது 17,250 சீட்டு ஆல் இந்தியா கோட்டா. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர் ஜிப்மர்ல அப்ளை பண்ணுவார். அவர் எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்? தமிழ்நாட்டு மாணவர் உத்தரப்பிரதேசத்துல, டெல்லியில, மும்பையில அப்ளை பண்ணுவார். அப்ப அதை எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுப்பாங்க? அதுக்கு ஒரு காமன் எக்ஸாமினேஷன் வேண்டாமா? அந்த 17,250 சீட்டுக்கு அப்ளை பண்ற மாணவர்கள் எதன் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுவார்கள்? யாரை ஏமாத்துறாருங்கிறேனா, ஒண்ணு முதலமைச்சரே ஞானம் இல்லாமல் இருக்காரா?
இல்ல மக்களை ஏமாத்த நினைக்கிறாரா? நீட்டு சம்பந்தமான கூட்டமே வெட்டி கூட்டம். நீங்க டீலிமிட்டேஷனுக்கு போட்டீங்க, என்ன ஆச்சு? தமிழ்நாட்டுக்கு வெளியில இருந்து 24 பேர் வந்தாங்க, பஜ்ஜி சாப்பிட்டாங்க, கோவில்பட்டி கடல் அச்சு சாப்பிட்டாங்க, காஞ்சிபுரம் பட்டு நீங்க கிஃப்ட் கொடுத்தீங்க, வாங்கிட்டு போனாங்க, பட்டுன்னு போயிட்டாங்க. ஒருத்தராவது அதுக்கப்புறம் இதை பத்தி பேசியிருக்காங்களா? ஆகவே இந்த ஊழலில் ஊறி திளைத்த ஒரு அரசாங்கம். டாஸ்மாக்கில் இடி சொல்லியிருக்கிறது just tip of an iceberg. காரணம் என்ன? தினந்தோறும் பாட்டிலுக்கு 10 ரூபா கணக்கு பண்ணாலே 1 லட்சம் கோடி வருது இந்த 4 வருஷத்துல. ஆகவே அவ்வளவு பெரிய ஊழல் பண்ணின ஒரு அரசாங்கம் மக்களை திசை திருப்புவதற்காக மோசடியாக நீட்டுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, கூட்டம் நடத்துறாங்களாம். மாண்புமிகு முதல்வர் சொல்றேன்னா, நேர்மை என்பது எள்ளுமுனை அளவேனும் இருக்குமானால் உங்களுடைய அமைச்சர் காந்தி செல்வன் கொண்டு வந்த சட்டம், நீங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில கொண்டு வந்த சட்டம், அந்த சட்டத்தை எடுத்து நீங்களே போராட்டம் நடத்துறேன்னு சொல்றது வெக்கமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்கிறேன் நான். A shameless act. Chief Minister of Tamil Nadu is, it is unfortunate that CM of Tamil Nadu is a shameless person. He is conducting nasty politics which is not worthy at all. அதனால அதை முதலமைச்சர் முதல் கையை விடுங்க, இல்ல ராஜினாமா பண்ணிடுங்க. இந்த விஷயத்துல ராஜினாமா பண்ணுங்க, அடுத்த தேர்தல் வரப்போகுது, பார்த்துக்கலாம்னு சொல்றேன் நான்.